வணக்கம் அன்பான பக்த கோடிகளுக்கு. இது வந்து சர்க்குருநாதர் அப்படின்னு சொல்லுவோம். சர்க்குருநாதர் என்பவர் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த ஒரு மகா முனிவர் சித்தர். அவர் ஒரு துணி கூட போட்டுக்கொண்டிருக்க மாட்டார். அப்பொழுதே நிறைய விஷயங்களை சிவ அத அவதாரமாக வந்து செய்தவர், அவதரித்தவர். இங்கு அவர் பற்றி தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த வீடியோ. இங்கு ஒவ்வொரு மாதமும் குரு பூஜை நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பூஜை நடைபெறும், அன்னதானம் நடைபெறும், யாக பூஜைகள் நடைபெறும், பஜனைகள் எல்லாம் நடைபெறும். அன்னதானத்தோடு சேர்ந்த ஒரு தாயிலம் கொண்ட அன்பையும் ஊற்றி இங்கு அன்னதானங்கள் நடைபெறுகிறது. இது திரு ராதாகிருஷ்ணன் என்பவர் சர்க்குருநாதருக்கு அர்ப்பணித்து என்றென்றும் இங்கு வந்து இந்த அலங்காரங்களை செய்து கொண்டிருப்பார் கொண்டிருப்பார். இது வந்து குருஸ்தலம். ஆகவே குரு அன்பு வேண்டும் என்று நினைக்கும் எல்லோரும் இங்கு வருகை தந்து ஆசி பெறலாம். நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கும் இடம் இது வந்துட்டு தியானம் செய்கின்ற ஒரு இடமாக விளங்குகிறது. யாருக்கெல்லாம் தியானம் செய்வது மிகவும் பிடிக்குமோ இங்கே வந்தால் அந்த தியான அதிர்வுகளை நாம் பெற்று கடவுளின் மகிமையும் பெற்று செல்லலாம். இது கோயிலின் வெளிப்புற தோற்றம். நல்ல இட அமைப்பு. இது கொடிமரம். சுற்றி நல்ல ஒரு இயற்கை உங்களுக்கே தெரிகிறது. வந்து ஒரு நாள் இருந்து தங்கி செல்லலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த இடம் சுதந்திரமான இடமாக, பக்தியான இடமாக விளங்கும். நல்ல ஒரு இட அமைப்பு. இங்கே வந்தாலே நமக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். நல்ல மன அமைதியோடு செல்லலாம், மன மகிழ்ச்சியோடு செல்லலாம். இன்று மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை. இப்பொழுதுதான் அன்னதானத்திற்கான பூஜைக்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டு வருகிறது. இங்கே வேலை செய்யும் அத்தனை பேரும் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் தான். அதற்காக தனி ஆட்கள் இல்லை. அந்த பக்தர்களே எல்லா வேலைகளையும்
ನೋಡು, ಏನ ಏನ ಅತ್ತಿಗೆ ನೈಟಿ ನೈಟಿ ಸಿಕ್ಕರು.
இது வந்துட்டு எல்லாரும் வந்த பக்தர்கள் இங்கே அன்னதானத்துக்கு வேண்டிய அனைத்து வேலைகளையும் அவர்களே செய்து ஒரு குடும்பமாகவே செய்து சர்க்குருநாதரின் அருளையும் ஆசியும் செய்வார்கள். அங்கு அதை தெரிகிறது அம்மா மடத்தினுடைய அவர் சர்க்குருநாதருக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து எல்லா பணிகளையும் மக்களுக்காகவும் சர்க்குருநாதருக்காகவும் செய்து கொண்டு வருகின்ற இந்த மடத்திலேயே என்றென்றும் இருக்கின்ற அம்மா ஸ்தாபகர். இதெல்லாம் ஏதோ வேலைகளெல்லாம் அன்னதானத்திற்கு உண்டான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு வருகிறது. காலையிலே அன்னதான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு வருகிறது. தெரியாத பக்தர்கள் எல்லாருமே இந்த கோயிலை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு வரலாம். கோயில் இருக்கும் இடம் வீரப்பாண்டி பிரிவிலிருந்து உள்ளே வந்தால் ஏதோ அத்திப்பாளையம் ரோட்டில் இருக்குது. வீரப்பாண்டிக்கு உள்ளே வந்தானாக்கா அங்கேருந்து அத்திப்பாளையம் ரோடுன்னு சொன்னால் அங்கே சொல்லுவாங்க. சித்தர்வனம் அப்படின்ற இடத்துல குருநாதர் மடம் அமைந்து கொண்டிருக்கிறது. ஏதோ சாதம் ரெடியாகி கொண்டிருக்கிறது. சாதத்தை கலக்குவரே இந்த மடத்தின் குருநாதர். அந்த குருநாதரின் ஆசையை பெறுவதற்காக அனைவரும் வர வேண்டும். அவரோடு நீங்கள் வந்து அவரோடு அருள் பெறும் பொழுது அவருடைய அன்பையும் சேர்ந்து பெறலாம் என்பது என்னுடைய எண்ணம். வித்துதேனா பாருங்க, எவ்வளோ பெரிய பாட்டி வந்து நல்லா உழைக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு உழைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? குளி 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 ஏங்க சந்தோஷத்தோடு எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா நீங்களும் இந்த வந்து உங்கள் சுதந்திரமாக சமையல் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், வேலை செய்யலாம், போகலாம், வரலாம், எல்லாம் உங்களுடைய விருப்பமாக இந்த ஸ்தலம் அமைந்திருக்கும். தெரியாதவர்கள் கண்டிப்பாக இங்கே வந்து செல்லுங்கள். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக வாங்கி மனமகிழ்ச்சியோடு செல்லலாம். குருவே எங்கள் குருவே சரணம் சர்க்குருவே. குருவே எங்கள் குருவே சரணம் சர்க்குருவே. வணக்கம்.